மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் இந்த மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் திருவாதவூர் சிவன் கோயில். அம்பாள் வந்து வேதநாயகி, சுவாமி வந்து திருமறைநாதர். சிவனோட பாதச்சிலம்பு, காலும் வலது காலும் பாதச்சிலம்பும் பார்த்தது இடம் இந்த இடம். இங்கே வெளியில் இருக்க மண்டபம். ஏன்னா பிரம்மாவும் விஷ்ணுவும் பார்க்காத பாதத்தை மாணிக்கவாசகர் பார்த்துருக்கார். வாதபுரீஸ்வரன் சிவருக்கு பேர். இப்போ நமக்கு கை கால் வந்து ஏதாவது சுகம் இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த சிவனுக்கு வந்து நல்லெண்ணெய் வாங்கி அபிஷேகம் பண்ணி பச்சை கற்பூரம் அதில் சேர்ப்பாங்க. அபிஷேகம் பண்ணி எண்ணெய் எடுத்து தருவாங்க. அதை கை காலில் தேய்ச்சிக்கிட்டா வாத நோய் போகுங்கிறது ஐதீகம். சனீஸ்வரனோட வாத நோயை சிவபெருமான் போக்குனதுனால சனி பகவானுக்கு இங்கே சிறப்பு ஆராதனை உண்டு. அதே போல் சனி பகவான் இங்கே தன்னை பார்க்க வர்றவங்களுக்கு அவர் அவரால் எந்த கெடுதலும் ஜாதக ரீதியாக பக்த கொடிகளுக்கு இருக்காதுங்கிறது ஐதீகம். அதனால் இங்கே சனி பகவான் சிறப்பு. திருநள்ளாரோட இங்கே.